kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட்ஸும் கொடுங்க. ஸோ that நானும் உங்களுக்கு நிறைய பதில் கொடுக்குறேன். நம்மளுடைய kptv மெம்பர்ஸோடைய ஒவ்வொருத்தருடைய என்ன சொல்கிறது கமெண்ட்டையுமே நான் வந்து ரொம்ப மதிக்கிறேன். அதில் முக்கியமாக வந்து ஜெயராமன் அப்புறம் கிருத்திகா, இவங்க ரெண்டு பேருமே என்னை வந்து பாம்பேயில் ஒரு நைன்டீஸில் ரொம்ப பாப்புலராக இருந்த ஒரு நடிகையை பற்றி பேச சொல்லி கேட்டாங்க. இன்றைக்கி உங்கள் ரெண்டு பேருக்காகவே அவங்கள பற்றி பேசுகிறேன். அப்பப்பப்பா அவங்கள பற்றி பேசணும்னு நினச்சி கொஞ்சம் ஹிந்தி இன்டர்வியூஸ்லாம் பார்த்தேன். எனக்கே ஷாக் ஆகிடுச்சு, இவ்வளோ நடந்திருக்கு அவங்க வாழ்க்கையில் எனக்கு தெரியவே தெரியாது. யார் அந்த நடிகை? வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசணுன்னா முதல்ல அவங்க அம்மாவை பற்றி பேசணும். நான் பேச போகிற அந்த ஆர்டிஸ்ட் வந்து karishma Kapoor. அவங்க அம்மா வந்து பபிதா, அவங்களும் ஒரு ஆர்டிஸ்ட். கரிஷ்மா கபூருடைய அப்பா ரந்தீர் கபூர், அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்டர். அவருடைய அப்பா ராஜ் கபூர், அவரும் ஒரு ஆக்டர். அவருடைய அப்பா அதாவது கொள்ளு தாத்தா, அவரும் மிகப்பெரிய ஆக்டர் பிருத்திவிராஜ் கபூர். இந்த பக்கம் வந்தால் அவருடைய தம்பி ரிஷி கபூர் மிகப்பெரிய ஆக்டர், ஷம்மி கபூர் மிகப்பெரிய ஆக்டர். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி அவங்க சன் அதாவது ரிஷி கபூருடைய மகனான ரன்பீர் கபூரும் மிகப்பெரிய ஒரு நடிகர். அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட அதாவது ஆலியா பட்டும் மிகப்பெரிய நடிகை, அவருடைய அம்மாவான நீத்து சிங்கும் மிகப்பெரிய நடிகை. இப்படி ஒரு சினிமா ஃபுல்லாகவே வந்து அவங்க குடும்பத்தில் வந்து சினிமா சம்மந்தப்பட்ட கலைஞர்கள் அதிகம் இருக்காங்க. ஆனால் நான் கரிஷ்மா கபூரை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது பபிதா அவர்களை பற்றி பேசணும். பபிதா அவர்கள் பத்தொம்போது வயசில், அதாவது அவங்களுடைய அம்மா பத்தொம்போது வயசில் அவங்க வந்து ஹிந்தி சினிமாவில் வந்து நடிகையாக வராங்க. அவங்க அப்பாவும் கேரக்டரில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார். அவங்க கசினும் ஒரு மிகப்பெரிய ஹீரோயினாக இருந்தாங்க. இவங்க கதாநாயகியாக வந்ததுக்கப்புறம் நிறைய படங்கள் இவங்க தொடர்ந்து வந்த ராஜேஷ் கண்ணா அவர்கள், அப்புறம் வந்து ஜிதேந்தர் அவர்கள், ரந்தீர் கபூர், இவங்களோடலாம் ஆக்ட் பண்ணும்போது இவங்க ரந்தீர் கபூர் கூட ஆக்ட் பண்ணும்போது இவங்களுக்கு அவர் கூட வந்து காதல் மலருது. அப்போ தான் இவங்க வந்து ஜஸ்ட் அப்கமிங் ஆர்டிஸ்ட். அந்த காலத்துலலாம் ஒரு அப்கமிங் ஆர்டிஸ்ட்டுக்கு மிகப்பெரிய ஹீரோயினுக்கு வந்து சம்பளம்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல முன்னுக்கு வந்துட்டா மிகப்பெரிய விஷயம். அதாவது தீபிகா பதுகோன் இன்றைக்கி ஒரு படத்துக்கு இருபது கோடி வாங்குறாங்க, ஆலியா பட் இருபது கோடி வாங்குறாங்க, நம்ம நயன்தாரா அவர்கள் பன்னெண்டு கோடி வாங்குறாங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு வந்து இண்டஸ்ட்ரி வந்து மாறி இருக்குது. அஃப்கோர்ஸ் ஹீரோக்கு நூறு கோடி நூற்றம்பது கோடியும் கொடுக்கும்போது ஹீரோயினுக்கு இருபது கோடி கொடுக்குறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரியான பெரிய சம்பளம்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அந்த காலகட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சம்பளமான ரெண்டரை லட்சத்தை வாங்கினது நம்மளுடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் சரோஜாதேவி அக்காவும் தான். இவங்க ரெண்டு பேர் தான் ஹையஸ்ட் அந்த டைமில் வாங்கினாங்க. வேறு யாருமே அந்த ரெண்டரை லட்சத்தை வந்து நெருங்கலை. சிவாஜி அங்கிளுக்கு கூட ரெண்டரை லட்சம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் கிடச்சிது. ஆனால் முதல்ல வாங்கினது எம்ஜிஆர் அவர்கள் தான். சரி, நம்ம இந்த ஹிந்தி கதைக்கு வருவோம். இப்படி பபிதா வந்து இவரை லவ் பண்ணும்போது அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
கிட்டத்தட்ட நல்ல பீக்குக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. பத்தொம்போது படம் நடிச்சிருக்காங்க. திடீர்னு கல்யாண முடிவுக்கு வந்த உடனே ராஜ்கபூர் வீட்டில் என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீ படத்துலேருந்து குவிட் பண்ணால் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, இவங்க கொஞ்சம் கூட யோசிக்காமல் காதல் வயப்பட்டு சினிமா இண்டஸ்ட்ரியில் இனிமேல் நடிக்க மாட்டேன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ண கையோட இவங்களுக்கு karishma Kapoor பிறந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாமல் மருமகளான மிகப்பெரிய குடும்பம் அது. ராஜ்கபூர் ஃபேமிலிங்கிறது வந்து பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி. அந்த வீட்டில் வந்து அந்த லஞ்சை பற்றிலாம் வந்து நிறைய சொல்லுவாங்க. அந்த டேபிளில் அவ்வளோ சாப்பாடு வகை வகையாக வைக்கணும், இவ்வளோ நெய் போட்டு சமைக்கணும், அந்த மாதிரி வந்து ராஜ்கபூர் மனைவியை பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய ஆர்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இவங்க மருமகளாக போனதுக்கப்புறம் இவருக்கு வந்து நிறைய படங்கள் இருந்தாலும் இவர் படங்களை வந்து சீரியஸாக எடுத்துக்கிறதில்ல. அதாவது பபிதா அவர்களுடைய கணவர் சீரியஸாக எடுத்துக்கிறதுல ஏதோ இப்படி விளையாட்டு போக்கில் நடிக்கிறாரே தவிர அவருக்கு இது வந்து ஒரு கெரியர், இதை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு ஒரு கவனத்தோடு பண்ணாமல் ரொம்ப ஜஸ்ட் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஹிந்தியில் சொல்லுவாங்க மசாக்கா, ஒரு ஒரு ஜோவியலாக ஒரு அப்படியே ஒரு கேஷுவலாக பண்ணிட்டு போயிடுறாரு. கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிங்கிங் ஹேபிட்டும் வந்துடுது. ஏன்னா ராஜ்கபூர் அவங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருமே நைட் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து அவங்க ஓப்பனாகவே கையில் வந்து கிளாஸோட நிறைய பிக்சர்ஸ் இருக்குது, நம்மளுடைய யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மதுக்கு அடிமையாயிடுறாரு. அதுக்குள்ளே ரெண்டாவது குழந்தையும் இவங்களுக்கு பிறந்துடுது. இவங்க கையில் காசு பத்தாமல் போயிடுது. எப்போ பார்த்தாலும் இப்போ எப்படி இவங்க மாமியார்கிட்ட காசு கேட்க முடியும், புருஷன்கிட்ட கேட்டால் அவர் எரிஞ்சு விழறாரு, என்கிட்ட இல்லைங்கிறாரு. இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் டியூஷன் ஃபீஸ் கட்டக்கூட பணம் இல்லாமல் போயிடுது. அப்போ ரிஷி கபூர் ஓஹோன்னு வந்துடுறாரு. போய் மச்சன்ட்ட எப்படி போய் காசு கேட்க முடியும்? இதெல்லாம் பார்த்து இதுக்கு மேலேயும் அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. தன் கணவன்கிட்ட கெஞ்சுறாங்க, மன்றாடி பார்க்குறாங்க. நீங்கள் குடியை மட்டும் நிறுத்திட்டு கொஞ்சம் நல்லா நீங்கள் வேறு ஏதாவது வியாபாரம் ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கை நல்லா ஆகிடும். ரெண்டுமே பொம்பளை குழந்தையா இருக்குது, ரெண்டு பேருமே சம்பாதிக்கலைன்னா அவங்கள எப்படி படிக்க வைக்கிறது அப்படின்னோடனே இவர் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. ஏன்னா வீட்டில் சாப்பாடு இருக்குது, பட் மற்றபடி செலவுக்கு என்ன பண்ண முடியும்? இப்படி இருக்கும்போது இதுக்கு மேலேயும் நான் இந்த திருமணத்தில் தொடர்ந்தால் என்னுடைய குழந்தைங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பபிதா அவர்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனசில் ஒரு கலக்கம் இருந்தாலும் மிக துணிச்சலோட தன்னுடைய ரெண்டு குழந்தையும் ரெண்டு கையில் பிடிச்சிக்கிட்டு ராஜ் கபூர் போன்ற மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் மிக்க அந்த குடும்பத்திலிருந்து வெளியே வந்த முதல் மருமகளாக அவங்க வெளியேறிடுறாங்க. அவங்க வெளியேறினதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு அம்மா ரோல் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா ராஜ் கபூர் ஃபேமிலியை எதிர்த்துக்கிட்டு வெளியே வந்தால் சினிமா இண்டஸ்ட்ரியில் யாரும் கொடுப்பாங்க? யாருமே அந்த அம்மாவுக்கு ஒரு வேஷம் கூட கொடுக்கறதில்ல. அவங்க சின்ன சின்னதாக ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, குட்டி குட்டி வேலை பார்க்குறாங்க. எப்படியோ இந்த ரெண்டு பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அவங்க படிக்க வைக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் கரிஷ்மா கபூருடைய ஸ்கூல் ஃபீஸ் கூட அவங்களால கட்ட முடியாமல் போயிடுது. நம்மளால் நம்ப முடியுதா பாருங்கள். எவ்வளோ வந்து வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறோம் ஆ அவங்க என்ன சினிமா ஸ்டார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்களும் சராசரியாக ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாய். ஸோ அவங்க லவ் பண்ணி அவங்க வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதை பெருசாக கல்யாணம்னா உடனே எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப அப்படியே ரோஸ் பெட்டுன்னு நினச்சிட்றோம். கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும் வாழ்க்கையில் எவ்வளோ சிரமங்கள் இருக்குது. அதுவும் ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கையில் காசு இல்லைன்னா வாழ்க்கையை நம்மளால் சமாளிக்கவே முடியாது. அந்த கஷ்டத்தை நான் பரிபூர்ணமாக அனுபவிச்சிருக்கேன். ஸோ எனக்கு வந்து கண்டிப்பாக அதை பற்றி நல்லா தெரியும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, கரிஷ்மா கபூருக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கே பணம் கட்ட முடியலன்னு உடனே ஸ்கூலை விட்டு நிறுத்திடுறாங்க. அங்கே போய் குழந்தை அவமானப்பட வேண்டான்னு. அப்போ அவங்களுக்கு பதினஞ்சுலேருந்து பதினாறு வயசுக்குள்ளே, அந்த பதினாறாவது வயசில் அவங்க தன் பொண்ணை வந்து சினிமா நடிகை ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியும் நல்லபடியாக வெற்றி கிடைக்கிது. அந்த பொண்ணுக்கு படங்கள் கிடைக்கிது. ஏன்னா பொண்ணு வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கா, சகப்பாக இருக்கா, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கா, ஒல்லியாக இருக்கா, நல்லா இருக்கா, கண்ணு ரெண்டுமே ப்ளூ ஐஸ். எப்படி வந்து ஐஸ்வர்யா ராய் அவர்களுக்கு கண்ணு வந்து ஒரு நல்ல லைட்டு க்ரீனோ அந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு லைட்டு ப்ளூ. இந்த ப்ளூ கலர் அவளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக மாறுது. ஸோ ஏன்னா அந்த டைமில் கான்டாக்ட் லென்ஸ்லாம் கிடையாது. அதுக்கப்புறமா தான் கான்டாக்ட் லென்ஸ் வந்துருச்சு. நீங்கள் என்ன கலர் கண்ணு வேணுமோ போட்டுக்கலாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் அப்போ அப்படி கிடையாது. ஸோ இந்த பொண்ணை வந்து ரொம்ப விரும்பி போடுறாங்க. வரிசையாக ரெண்டு மூணு படம் மிகப்பெரிய ஃப்ளாப். இந்த பொண்ணு ரொம்ப அழறா, ஐயோ நான் படிச்சிருக்கலாமேம்மா, ஏன்னா படிப்பும் இல்லாமல் இப்படி கொண்டு வந்து என்னை சினிமாவில் வந்து இப்போ நான் ஃப்ளாப்பும் ஆகிட்டேனே. பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க, ஐயோ இந்த பொண்ணு உங்கள் அப்பா மாதிரியே இருக்குப்பா, அதே நீட்டை மூஞ்சு, அதே குதிரை மூஞ்சு, இதெல்லாம் வந்து ஆம்பளை மூஞ்சாக இருக்குது, இது வரவே வராது அப்படின்னு பத்திரிகையிலலாம் வந்து எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருமே இந்த பொண்ணை வந்து ஒரு மாதிரி இழுத்து போட்டு எழுத ஆரம்பிக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. ஆனால் இந்த பொண்ணு கொஞ்சம் கூட வந்து மனசு சோர்வடைஞ்சாலும் ஒரு விடாமுயற்சியோட நல்லா டான்ஸ் கற்றுக்கிட்ட, நல்லா டான்ஸ் ஆடி, அதாவது அந்த டைமில் பீக்கில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா இவளுக்கு ஆப்போசிட்டில் இருந்தவங்க வந்து ஸ்ரீதேவி, மாதுரி டிக்சிட், ரவீனா டண்டன், திவ்யா பாரதி, அப்புறம் இந்த பொண்ணு. ஸோ இந்த அஞ்சு பேரும் அந்த டைமில் வந்து ரொம்ப பாப்புலர். ஆனால் திவ்யா பாரதி பாவம் சீக்கிரம் இறந்து போச்சு. பட் மற்ற நாலு பேர் இவங்களுக்கு ஆப்போசிட்டில் பயங்கர காம்படிஷனில் இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருது. ஆனால் ஒரு படம் ஹிட் ஆகுது, அடுத்த படம் ஹிட் ஆகுது. இப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு வைராகியத்தோடு வந்து அவ தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது அடுத்தடுத்து வர படங்கள் பெரிய பெரிய ஹிட் ஆகுது. அமீர் கான் கூட நடிக்கிறாங்க, ஷாருக் கான் கூட நடிக்கிறாங்க, சல்மான் கான் கூட நடிக்கிறாங்க, கோவிந்தா கூட நடிக்கிறாங்க, அஜய் தேவ்கன் கூட நடிக்கிறாங்க, அக்ஷய்குமார் கூட நடிக்கிறாங்க. அவன் நடிக்காத ஹீரோஸே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லா ஹீரோஸுமே இந்த பொண்ணை வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு காரணம் இவன் ரொம்ப கரெக்டாக பஞ்சுவலாக செட்டுக்கு வர்றது, அப்புறம் எவ்வளோ கஷ்டமான மூமெண்ட்டாக இருந்தாலும் பண்ணுறது, மூஞ்ச சுளிக்கிறது கிடையாது. நான் இதை பண்ண மாட்டேன், ஐயோ இந்த ட்ரெஸ்ஸு போட மாட்டேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகைகளுக்கு நடுவில் நான் இது வந்து என்னுடைய ப்ரொஃபஷன், நான் நடிக்க வந்திருக்கேன், நான் என் தங்கச்சியை காப்பாற்றணும், நான் எங்கள் அம்மாவை காப்பாற்றணும், வெறும் நடிக்கிறது மட்டும் என்னுடைய கொள்கை இல்லை, எனக்கு முதல்ல அவங்க ரெண்டு பேரும் செட்டில் பண்ணணும்னு சொல்லி அந்த வீட்டுடைய ஒரு மூத்த மகன் மாதிரி நின்று அந்த பொண்ணு நடிக்க கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு படம் அந்த பொண்ணு வந்து ஆக்ட் பண்ணிடுது. ஓஹோன்னு வரா, நல்லா எல்லா படங்களுமே சூப்பர் டியூப்பர் ஹிட்டு. அதை ஒரு செக்ஸி செக்ஸின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு வந்தப்போ அந்த டைமில் இருந்த ஃபிலிம் ஃபேரு, அப்போ இருந்த மேகசின்லாம் ரொம்ப அவளை வந்து கீழ்த்தரமாக வந்து எழுதுகிறாங்க. அப்போ அவங்க ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க சொல்கிறது மட்டும் இல்லைங்க, நான் சென்னையிலேயும் நான் ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கும்போது பார்த்துருக்கேன். ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஒரு மூமெண்ட்டு கொடுத்தா அந்த மூமெண்ட் வந்து வல்கராக இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி பெரிய ஜெயலலிதாக்கா கூட வந்து ஆர்கியூ பண்ண மாட்டாங்க. அந்த மூமெண்ட் கொடுத்துட்டா அந்த மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அது வந்து ப்ரொஃபஷன், அதுக்கு தான் அவங்க வந்து நடிக்க வந்திருக்காங்க, அவங்க பணம் வாங்கியிருக்காங்க. நான் இந்த மாதிரி ஆட மாட்டேன், அந்த மாதிரி ஆட மாட்டேன்னு யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ஹீரோஸும் இந்த மாதிரி ஃபைட் பண்ண மாட்டேன், ஐயோ இப்படி பண்ணால் என் கை உடச்சிரும், இப்படி பண்ணால் என் கழுத்து உடச்சிரும்னு ஹீரோஸும் சொல்ல மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயம் மட்டும், டான்ஸும் ஃபைட்டும் அந்த மாஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ, ஏன்னா அதுதான் ஒரு படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஒரு கதாநாயகிக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டு? நல்ல நடிப்பும் நல்ல டான்ஸ் ஆடுறதும். அதே மாதிரி ஹீரோக்கு வந்து நல்ல நடிப்பும் நல்ல ஃபைட் பண்ணுறதும். ஸோ இதை ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த பொண்ணு நிறைய படங்களில் மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, செக்ஸியாக இருக்குன்னு யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் நடிச்சிட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் அவங்க வந்து அஜய் தேவ்கன் அவர்களோட நடிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன அன்பு பரிமாற்றம் ஏற்படுது. ஆனால் ஒரே சமயத்தில் அஜய் தேவ்கன் இவங்ககிட்டயும் நல்லா பழகிக்கிட்டு, அதே மாதிரி ரவீனா டண்டன் கூடயும் அவர் வந்து கொஞ்சம் நல்லா பழகிட்டு இருக்காரு. இவங்க கேள்விப்பட்ட உடனே அந்த நட்பை வந்து அவங்க துண்டிச்சுக்கிறாங்க. அது வந்து வளர்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பேக் சீட் எடுத்துடுறாங்க. வேண்டாம் வேண்டாம், இது நமக்கு கரெக்ட் இல்லை, நம்ம வந்து இது நடிக்கிறதுக்கு, நம்ம வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு, நம்ம மனசு இப்படிலாம் அலப்பாயக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறமா அவங்க கோவிந்தா அப்படின்னு ஒரு நடிகரை பார்க்குறாங்க, அவர் கூட நடிக்கிறாங்க. கோவிந்தாவும் இவங்களும் நடிக்கிற படம் வந்து ஹிட் ஆகுது. தொடர்ந்து ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு படமோ பதினாலு படமோ நடிக்கிறாங்க. அதில் ஏழு படமோ எட்டு படமோ சூப்பர் டியூப்பர் ஹிட்டு. ஜோடினா இதான் ஜோடி. ஏன்னா அந்த டைமில் வந்து எப்படி ஜித்தேந்தர் ஸ்ரீதேவி ஜோடி, மாதுரி அனில் கபூர் ஜோடி அப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி இவங்களையும் கோவிந்தாவையும் ரொம்ப பாராட்டி ரொம்ப நல்லா வந்து நிறைய அவங்க ஜோடி வந்து பாப்புலர் ஆகுது. கோவிந்தா மேலே இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காதல் வருது. அவரும் இவங்களை பயங்கரமாக லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்களுடைய காதல் வந்து உச்சக்கட்டத்துக்கே போயிடுது. அவங்க அம்மாட்ட வந்து சொல்லும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை அவர் வேணால் டைவர்ஸ் பண்ணிட்டு வர சொல்லு, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் உன்னை லவ் பண்ணதே ரொம்ப தப்பு, நீயும் கல்யாணமானவன் தெரிஞ்சு லவ் பண்ணது அதை விட ஒரு மிகப்பெரிய தப்பு, சரி ஏதோ நடந்தது நடந்து போச்சு, ஆனால் நான் வந்து கல்யாணமான ஒருத்தனுக்கு உன்னை கட்டி கொடுக்க மாட்டேன், அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு வர சொல்லு, டிவோர்ஸியை கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு அதில் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கோவிந்தா சொல்லிடுறாரு, என்னால் வந்து என் ஒய்ஃபை வந்து டிவோர்ஸ் பண்ண முடியாது, அவள் வந்து ரொம்ப ரொம்ப வெகுளி, என்னை விட்டால் அவளுக்கு வேறு யாருமே இல்லை, அவள் வந்து நில குலைஞ்சு போயிடுவா, தற்கொலை பண்ணிக்குவா, அது பெரிய இஷ்யூ ஆகிடும், வேண்டாம் கரிஷ்மா, அவள் இருக்கட்டும் நான் அவனை நல்லா பார்த்துக்கிறேன். இது எல்லா நடிகர்களும் சொல்கிறது தான்.
அப்போது இவங்க வேண்டான்னு சொல்லிட்டு அந்த காதல் இவங்களுக்கு முறிஞ்சு போகுது. அதில் இவங்க கொஞ்சம் டல் ஆகிடுறாங்க. பட் தொடர்ந்து படங்கள் இருக்கிறதுனால அவங்க அதை கொஞ்சம் பின்னாடி தூக்கி மனசுக்கு கொஞ்சம் ஆழ் மனசில் அதை போட்டுட்டு அவங்க வந்து தொடர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது தான் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், அதாவது அந்த கல்யாணம் ஒரு வாரம் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அமிதாப் பச்சன் அவர்களுடைய பொண்ணு கல்யாணம். அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு எல்லாரும் இன்வைட் பண்ணப்படுறாங்க. எல்லாரும் அந்த கல்யாணத்துக்கு போகிறாங்க. கல்யாணத்துக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா மெஹந்தி, டான்ஸு, பாட்டு, அப்புறம் அந்தாக்ஷரி, இந்த மாதிரி நிறைய கலகலகல நடக்கும். யூஸ்வலாகவே ஒரு கல்யாணத்தில் வந்து கல்யாணமாகாத பெண்கள் போகும்போது அங்கே இருக்கிற கல்யாணமாகாத ஆண்களை பார்க்கும்போது ஒரு அட்ராக்ஷன் வரும். அதுக்கு தான் இங்கே கூட நிறைய டாண்டியா டான்ஸுக்கெலாம் போவாங்க. யாராவது நல்லபடியாக செட் ஆகட்டணும். ஈவன் மதர்ஸ் கூட பொண்ணுங்களை வந்து கூப்பிட்டு போவாங்க. அங்கே யாராவது ஒரு நல்ல உறவு கிடச்சதுன்னா பொண்ணுக்கு வந்து அங்கேயே நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஃபேமிலி வருதா பார்க்கலாம் அப்படின்லாம் வந்து அந்த காலத்தில் யோசிப்பாங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்து இந்த பொண்ணு அங்கே போகல. அமிதாப் பச்சன் அவர்களோட நிறைய படம் ஆக்ட் பண்ணியிருக்கா. ஸோ அதனால் அவங்க போகிறா. போன இடத்துல அபிஷேக் பச்சனை சந்தித்து அவருடைய குணமும் அவர் கலகலன்னு பழகிறதும், அப்புறம் வந்து இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டது, அந்த இடத்துல வந்து விளையாண்டது, பரிமாறிக்கிட்டது எல்லாமே சேர்ந்து அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி வருது. ஒரு நல்ல காதல் மறுபடியும் அவங்களுடைய வாழ்க்கையில் உருவாகுது. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே அஞ்சு வருஷம் ரொம்ப தீவிரமாக லவ் பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கையில் லவ் பண்ணியிருந்தாலும் அது வந்து என்ன இருந்தாலும் அவர் வந்து ஒரு மேரிட் மேன். இங்கே வந்து அப்படி இல்லை, கல்யாணமாகாத பையன், அமிதாப் பச்சனுடைய பையன். ஸோ அதுவும் ஒரு மிக சிறந்த ஒரு குடும்பம், ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரிய குடும்பம். அந்த வீட்டுக்கு மருமகளாக போகணுன்னா அதுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கும் நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவசரப்பட வேணாம். ரெண்டு பேருமே வந்து தன்னுடைய காதல் ஒரு உண்மையான காதல் தானா, தன்னுடைய காதல் வந்து நல்லா வந்து ஒரு வெற்றி அடையக்கூடிய காதல் தானான்னு சொல்லி ரெண்டு பேருமே வெயிட் பண்ணி ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க. ஒரு காலகட்டத்தில் ரெண்டு ஃபேமிலியும் பேசுகிறாங்க. ரெண்டு பேருக்குமே பிடிச்சி போகுது. அமிதாப் பச்சனும் ஜெயபாதுரியும் கரிஷ்மா கபூரை தன்னுடைய மருமகளாக வந்து ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கிறாங்க. பபிதாக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு நல்ல ஃபேமிலி, பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல வந்து கல்யாணம் நடக்க போகுதுன்னு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருக்குமே நிச்சயதார்த்தம் ரொம்ப விமர்சையாக நடக்குது. அது பாம்பேயில் வந்து எல்லாருமே இந்த கல்யாணத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு அழகான ஜோடி, ஒரு நல்ல ரெண்டு பெரிய குடும்பம், ராஜ் கபூருடைய குடும்பமும் இந்த பக்கம் அமிதாப் பச்சன் அவர்கள் குடும்பமும் இணைய போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. அமோகமாக நடந்த இந்த நிச்சயதார்த்தம் ரெண்டே மாதத்தில் உடஞ்சி போகுது. எதனால் உடஞ்சது? இருங்க, அடுத்த எபிசோடில் கேளுங்க.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.